இப்போது இத்தனை மதங்கள்னு சொன்னோம், நாலாயிரத்தி இரநூறு மதங்கள்னு சொன்னோம். இந்த நாலாயிரத்தி இரநூறு மதங்களும் யா எதை போதிக்கு? இறைவனை போதிக்குது. எத்தனை இறைவன்? ஒரே இறைவன் இல்லையா? இறைவன் ஒரு இறைவன் தான். அந்த ஒரு இறைவனை எப்படி நாலாயிரத்தி இரநூறு விதமாக வழிபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ வந்து அதில் சிலதெல்லாம் ஒழுங்காக இல்லைன்னு வைங்க, இருந்தாலும் அந்த நாலாயிரத்தி இருநூறு மதங்களும் இறைவனை நமக்கு உணர்த்துவதற்காக ஏற்பட்டவை. ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா, எந்த மதத்திலும் சரியாக இறைவனை உணர முடியவில்லை. அந்த மாதிரி உணர முடியாத காரணத்தால் அந்த மதங்களே பிரிந்து போயின, அதிலேயே பிரிவுகள் வந்தன. இப்போது இதை எடுத்திங்கன்னா ரோமன் கத்தோலிக்கு புரோட்டஸ்டாண்டு, அந்த புரோட்டஸ்டாண்டு நிறைய பிரிவுகள், ரோமன் கத்தோலிக்கில் நிறைய பிரிவுகள். இப்படி அந்த என்ன ஏன் அத்தனை பிரிவுகளை ஏற்படுத்தணும்? தேவையில்லை இல்லையா? ஒரு அங்கேருந்து போப்பாண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியதானே. அது ஒத்துக்கலை, இது இப்படி இருந்தால் வர வரலையே, இறைவன் உணர முடியல, இதுதான் வழி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு வழியை உண்டாக்குறாங்க. அதனால் இத்தனை மதங்கள் ஏற்பட காரணமே இறைவனை அவர்களால் உணர இயலவில்லை. இறைவனை உணர இயலாததால் அந்த புதிய புதிய மதங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கின்றன. இருக்கும் மதத்திலும் பல பிரிவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ உண்மையில் இறைவனை உணர செய்தவர்கள் தான் இந்த சித்தர்கள். அந்த ஆரம்பத்தில் இந்த மதம் என்று இதை ஏற்படுத்தவில்லை. அவங்க வந்து இந்த மாதிரி அந்த வழிமுறை, அதாவது சித்தி மார்க்கம் என்று தான் இது பண்ணாங்களே தவிர மதம் என்று எதுவும் ஏற்படுத்தவில்லை. இந்து மதத்திலேயே சைவத்தில் சித்தர்கள் சித்தர்களால் உருவாக்கப்பட்டதான் சித்தி மார்க்கம். ஆனால் சித்தி மார்க்கத்தில் ஒன்று தான் இறைவனை உணரக்கூடிய நிலை ஏற்பட்டது. இறைவனை நீ உணர முடியும். அதனால் சித்தி மார்க்கத்தில் பிரிவு வராது. மற்ற மத இதுங்கள்லாம் வேறு வேறு வேறு, அது சரியில்லை, வரல, அது தப்பு, இது தப்பு அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஆனால் இந்து மதத்தில் அப்படி தான். இந்து மதத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது இல்லையா? முக்கியமாக அந்த சைவம், வைணவம், விஷ்ணுவை வழிபடக்கூடியவர்கள், சிவனை வழிபடக்கூடியவர்கள். அவர்கள் கூட இறைவனை உணர முடியவில்லை என்பதால் தான் அதுலேயும் நிறைய பிரிவுகள் வந்திருக்கு. ஒன்றும் இல்லை, அந்த இ- இறைவனுக்கு வி- அந்த டாக்டர் கோவிலில் உற்சவத்துக்கு யானைக்கு வடகலை நாமம் போடலாமா தென்கலை நாமம் போடலாமா? அதாவது நாமத்தில் ரெண்டு நாமம் இருக்குது. ஒன்று வை, இன்னொன்று இப்படி போட்டு நடுவில் ஒரு லைன் போடுறது. ஒன்று வடகலை, ஒன்று தென்கலை. ஐயங்காரிலேயே அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து வரல, யானைக்கு எந்த நாமம் போடுறது அப்படின்ட்டு காஞ்சிபுரத்தில். அப்போது அவங்க அது அடிதடியாகி கோர்ட்டில் கேஸாகி இந்த கோர்ட்லேருந்து அதுக்கு மேலே கோர்ட்டு போய் அதுக்கு மேலே கோர்ட் போய் கடைசி சுப்ரீம் கோர்ட் வரையும் போச்சு. அது பல வருஷமாக எது போடுறது அப்படின்ட்டு. அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு என்ன பண்ணுவாங்க, நீ எதை வேணா போட்டுக்கடான்னு சொல்லக்கூடியவங்க. அவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஒரு அதாவது ஒரு தரம் இதை போடுங்க, ஒரு தரம் அதை போடுங்கன்ற மாதிரி ஏதோ ஒன்று ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க போல இருக்குது. அப்போது இந்த மாதிரி நாமம் போடுறதுக்கே இவ்வளோ கஷ்டம், சாதாரணமாக பண்ணுறாங்க நம்ம ஆளுங்க. நாமம் போடுவதற்கு காசு தேவை, ஃபீஸ் வாங்குற இடம் தெரியுமா உங்களுக்கு? திருப்பதியில் நாமம் போடுறதுன்னு சிலவங்க இருக்காங்க, போட்டு விட்டாங்கன்னா காசு கொடுக்கணும். நாமம் போடுறதுக்கு காசு. இப்படி நம்ம வந்து வேடிக்கையாக சொல்லுவோம், நாமம் போடுறதுன்னா ஏமாற்றுவதுன்று இல்லையா? இப்படிப்பட்ட இதில் அந்த சித்தி மார்க்கம் ஒன்று தான். ஆனால் இப்போ பாருங்கள், சித்தி மார்க்கத்தில் வந்து அதிக ஆள் கிடையாது. இப்போ நீங்களாம் தான் இருக்கீங்க. சித்தி மார்க்கத்தில் இது ஒரு ஒரு சபை தான் இருக்குது. இல்லை இப்போ நீங்களாம் தான் இருக்கீங்க, வேறு யாரும் கிடையாது. அந்த மற்ற மதங்களில் பாருங்கள், மற்ற பிரிவுகளில் பாருங்கள், அப்படியே ஆயிரம் கோடி ஜனங்க இருக்காங்க. பொய் சொல்லணும் போல இருக்குது. பொய் சொன்னால் ஜனங்க வந்துடுறாங்கன்னா கலிகாலம் இல்லை. இந்த மாதிரி ஃப்ரீன்னு அந்த காலத்தில் ஒன்றும் இது கிடையாது, மதிப்பு கிடையாது. அது மாதிரி இப்போ இப்போ கோன் குருநாதர் இருக்கார், அவர் இதே வா தட்சிணையை வாங்குறது இல்லையா, அப்போ சீப், ரொம்ப சீப்பான குருநாதர், அதனால அதிகமாக வர்றதில்லை. பாருங்க, எங்கே இருக்கோ அங்கே அந்த கலிகாலத்துக்கு இதுதான் அதாவது அடையாளமே. எங்கே உண்மையோ அங்கே அது பரிணமிக்காது, எங்கு பொய் இருக்கோ மாயை இருக்கோ அங்கு பெருசாக பரிணமிக்கும்.